இப்ப நிறைய தத்துவங்கள் தாற்பரியங்கள் சொல்லப்படும். உனக்கு எது வேண்டுமோ இறைவனிடம் கேள், கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம எல்லாம் எங்க போய் என்னத்தை கேட்கிறோம்? ஆலயங்களுக்கு போனாலும் சரி, இல்லை எப்படிப்பட்ட குரு இந்த மாதிரி காம குரோத என்ன மாயைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நமக்கு போதித்தாலும் நம் மனம் என்னமோ விரும்புவது சிற்றின்பத்தை. இறைவனும் அதை நல்குகிறார், இல்லைன்னா சொல்லலை, இறைவனும் அதை நல்குகிறார். தன் குழந்தை கேட்கிறது, தன் குழந்தையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனா கேட்க வேண்டியவற்றை அறிந்து தெளிந்து கேட்பதுதானே புத்திசாலித்தனம். இப்ப இறைவனிடம் பொருட்களை கேட்பதற்கு பதிலாக இறைவனைவே கேட்க வேண்டும். உன்னை நான் அடைய வேண்டும், உன்னை நான் சரணடைய வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை யார் அங்கு வைக்கின்றோம் அப்படின்னம்னா ரொம்பவே சொற்பம், ரொம்பவே சொற்பம். இந்த மனசு நிறைய விஷயங்களை அனுபவித்து அனுபவித்து அதெல்லாம் உண்மை, அதுதான் உண்மையான சந்தோஷம் என்று ஆகிவிட்டது. ஆனா இறை அனுபவத்தை இது உணர்ந்ததே இல்லை, அது அப்படியே மயங்கியே கிடக்குது. இறை அனுபவம் அப்படிங்கிறது மனசுக்கு இருக்கா அப்படின்னா சொற்பத்திலும் சொற்பம், ரொம்ப வெகு சிலருக்குத்தான் அந்த இறை அனுபவமானது, அவருடைய அனுபூதியானது கிடைக்கின்றது. இப்ப ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம், ரொம்ப சுவையானது பிடித்து விட்டது அப்படின்னா அதை மனம் விடுமா அப்படின்னா கிடையாது. மீண்டும் மீண்டும் அதை அனுபவிக்க தோன்றும், மீண்டும் அதை சாப்பிட தூண்டும், தேடி தேடி போய் சாப்பிடுவோம். என்னைக்காச்சும் இந்த இறை அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? இந்த வகையில சாப்பாட்டுல வந்துட்டு திருப்தி அடைந்திருப்போம், நண்பர்களில் திருப்தி அடைந்திருப்போம், இந்த மாதிரி பல விஷயங்களில் திருப்தி அடைந்த போதிலும் அவர்களை நாடி இந்த மனமானது செல்கிறதே. என்றாவது ஒரு நாள் இந்த மனதிற்கு அந்த இறை அனுபவம் கிடைத்து அதிலே கிடைக்கின்ற அந்த ஆனந்தத்தை இந்த மனமானது உணர்ந்து விட்டால் மற்ற அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனை நாடி சென்றுவிடும். ஆனா அதுதான் கடினம், அதை தான் நம்ம செய்யணும். அப்ப அந்த இறை அனுபவத்தை இந்த மனதிற்கு கொடுப்பது யாருன்னா நாம் தான் கொடுக்க முடியும், மற்ற யாராலும் கொடுக்க முடியாது. நிறைய குருமார்கள், நிறைய தவசீலர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், அதை பற்றி நாம் கேட்கின்றோம் என்றும் பொழுது அவர்களுடைய அனுபவம் நம் அனுபவமாக மாறுமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அதற்கு வாய்ப்பே கிடையாது, 100% வாய்ப்பே கிடையாது. அவர்கள் சொல்வதை ஒரு கதையாக கேட்கலாம், ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு சொற்றொடராக, ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலேயே போய் அது ஒரு அனுபவமாக, எனக்கு ஏற்பட்ட அனுபவமாக நான் உணர முடியுமே தவிர உண்மையாகவே அந்த அனுபவத்தை நான் உணர்ந்தேனா அப்படின்னா கிடையாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நாம தான் முயற்சி செய்யணும். இந்த மனதிற்கு அந்த சுவையை அந்த உண்டாக்குவதற்கு, அதை அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பை யாரால் தர முடியும் அப்படின்னா இந்த உயிரால் தான் முடியும். அப்ப இந்த எண்ணங்களின் தொகுப்பாக இருக்கின்ற இந்த மனதானது உண்மையான இறை அனுபவத்தை பெற்றுவிட்டால் அந்த எண்ணங்களை எல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிட்டு இந்த உயிரானது எங்கு நிலை பெற்று விளங்கும் என்றால் அந்த பரமாத்மாவிடம் நிலை பெற்று விளங்கும். அந்த அனுபவத்தை தவிர வேறு அனுபவத்தை அது எதிர்பார்க்காது. இந்த உயிரானது வேற எந்த அனுபவத்தையும் எதிர்பார்க்காது. இரண்டர கலந்த நிலையை அடைந்து விடுகிறது. இதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்கக்கூடியது அப்படின்னா அவ்வளவு சாதாரணமா நடக்கக்கூடியது அல்ல, தெளிவா தெரிஞ்சுக்குங்க.